காலைதோறும் புதியவை. கர்த்தரின் கிரியைகள் அதிசயமானது. பிப்ரவரி இருபத்தி ஏழு. கர்த்தாவே, உமது கிரியைகள் எவ்வளவு திரளாயிருக்கிறது! அவைகளை எல்லாம் ஞானமாய் படைத்தீர். சங்கீதம் நூற்றி நான்கு இருபத்தி நான்கு. ஒருமுறை நான்கு வயது சிறுவன் ஒருவன் கடவுள் எங்கே வாழ்கிறார் என்று எனக்கு தெரியும் என்று தன் தாயிடம் கூறினான். எங்கே என்று ஆர்வத்துடன் அந்த தாயும் கேட்டாள். அதற்கு அந்த சிறுவன், நம் வீட்டு அருகில் உள்ள காட்டு வெளியில்தான் கடவுள் இருக்கிறார் என்றான். அவர்கள் இருவரும் உரையாடியதை பற்றி தாய் தன் கணவனிடம் கூறினாள். இந்த சிறுவனுக்கு இப்படி யோசிக்க தூண்டிய காரியம் எதுவாயிருக்கும் என்று தனக்குள்ளே கூறிக்கொண்டாள். அதற்கு கணவர், எனக்கு தெரியும் என்றார். ஒருமுறை நானும் அவனும் காட்டுப்பகுதிக்குள் சென்றோம். அப்போதுதான் அவனிடம் தேவனை காண முடியாவிட்டாலும் அவர் செய்திருப்பவைகளை நாம் காணலாம் என்றார். அதோடு அவர்கள் நடந்து சென்ற ஈரமான மண் பகுதியில் தனது மகனை பார்த்து, என்னுடைய பாத சுவடுகளை உன்னால் பார்க்க முடிகிறதா என்றார். அதற்கு அவன், ஆம், பார்க்க முடிகிறது என்றான். அதற்கு அந்த தந்தை, அதே போலதான் நாம் பார்க்கக்கூடிய யாவும் தேவன் அடி சுவடுகள் என்றார். அதிலும் குறிப்பாக இயற்கையில் உள்ள மரம், செடி, கொடி, நதி, மலை, காடு, விலங்குகள் இவையெல்லாம் தேவனின் அடிசுவடுகள் என்றார். தந்தை கூறிய இந்த காரியம் அந்த சிறுவனின் மனதில் ஆணித்தனமாக பதிந்தது. அதனால்தான் கடவுள் காட்டில் வாழ்கின்றார் என்றான் என்று தன் மனைவியிடம் கூறினார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வாசித்த சங்கீதத்தில் இந்த கதையின் மையப்பொருளை பார்க்கலாம். அதிலும் குறிப்பாக, கர்த்தாவே, உமது கிரியைகள் எவ்வளவு திரளாயிருக்கிறது, அவைகளையெல்லாம் ஞானமாய் படைத்தீர் என்றுள்ளது. இயற்கையில் தேவனின் கைவேலை இருப்பதை நாம் உணரும்போதுதான் நம்மையும் அவரே உண்டாக்கினார் என்பதை புரிந்து கொள்ள முடியும். சங்கீதம் நூற்றி நான்கு ஒன்று. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. என் தேவனாகிய கர்த்தாவே, நீர் மிகவும் பெரியவராயிருக்கிறீர், மகிமையையும் மகத்துவத்தையும் அணிந்து கொண்டிருக்கிறீர். சங்கீதம் நூற்றி நான்கு முப்பத்தி ஐந்து. பாவிகள் பூமியிலிருந்து நிர்மூலமாகி துன்மார்க்கர் இனி இராமற் போவார்கள். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி. அல்லேலூயா. இந்த சங்கீதம் முதலாம் வசனமும் கடைசி வசனமும் என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி என்று ஆரம்பித்து முடிகிறது. எதற்காக கர்த்தரை ஸ்தோத்தரிக்க வேண்டும் என்பதை முதலாம் வசனத்திற்கும் கடைசி வசனத்திற்கும் இடையில் காணலாம். ஏனென்றால் அவர் அனைத்தையும் உண்டாக்கினார். படைப்பில் நாம் படைத்தவரை காணலாம். எனவே இந்த நாளில் உங்கள் வாழ்வில் கர்த்தரை துதிக்கின்ற துதியோடு ஆரம்பியுங்கள். பூமி அவருடைய பொருள்களினால் நிறைந்திருக்கிறது. ஆமேன். ஜெபம். பிதாவே, உம்முடைய மகிமைக்காக சிருஷ்டித்த உம்முடைய கிரியைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆமேன்.